வணக்கம். ஜாதகத்தை பார்க்கலாங்க. கௌரி சங்கர் ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் பிறந்திருக்காங்க. பன்னெண்டு ஐம்பது ஏஎம், சனிக்கிழமை. சேலம் மாவட்டம், கடகம், பூசம் நாலு நாலாவது பாதங்க. மீனலக்கணம், நாகதோஷம் இருக்கு. B E mechanical engineering. இவர் வந்து கட்டாரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஒன்ல ஒரு ஒரு லட்சம் ரூபாய் சேலரி. இந்து கல்யாணி நாடார். அப்பா மாரிமுத்துங்க, மாரியப்பன், அரசு ஊழியர், ஓய்வுங்க. அம்மா சரோஜா. பூர்வீகம் எடப்பாடி, சேலம் மாவட்டம். ஜாதக அமைப்பு இதுதான்.
இவருக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் அமைப்பாளர்கிட்ட இருந்தாலும் சரிங்க, நேரடியாக பேரண்ட்ஸ் கிட்ட இருந்தாலும் சரி, கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்க. Nine five two four zero six double five eight நைனுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம யூடியூப் பார்த்துட்டு இது பதிவான ஜாதகங்க. சென்னையிலேருந்து பதிவாயிருக்கு. வினோத், ஹிந்து பிராமணி, பதினஞ்சு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, ரிஷபம், ரோகிணிங்க. ஆறு நாற்பது பிஎம் சனிக்கிழமை பிறந்திருக்காங்க. பிகாம் முடிச்சிருக்காங்க. நான் ஐடி இன்ஜினியரிங், டிசிஎஸ், சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. டென் லேக்ஸுங்க. அப்பா தங்கவேல், அம்மா அவர் பத்மாவதி, பதிவு செஞ்சவர் பத்மாவதி. எல்டர் சிஸ்டர் வந்து மேரிடு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மந்தவெளி சென்னையிலேருந்து கால் பண்ணி பதிவு பண்ணியிருக்காங்க. தம்பி இப்படிதான் இருக்கு அப்படிங்க பாருங்க. இவங்களுக்கு பி உட்பிரிவு அனைத்தும் சம்மதம். அப்பர் மிடில் ஃபேமிலி எதிர்பார்ப்பு பிசி உட்பிரிவுகள், எம்பிசி எல்லாமே சம்மதம். எஸ்சி எஸ்டி தவிர்த்து இவங்க எதிர்பார்க்கிறது சென்னை மாவட்டத்தில் இருக்கிற வரனை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. மற்ற மாவட்டம் சம்மதம், ஆனால் சென்னை மாவட்டத்துக்கு முன்னுரிமை. ஜாதக கட்டம் இப்படித்தான் இருக்குங்க. லக்னத்துல சந்திரன் ரெண்டு, மூணுல மாந்தி, நாலுல ராகு, அஞ்சு, ஆறுல சூரியன், ஏழு. இப்ப நீங்க இது போட்டிருக்கிற ஜாதகம் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் சேனல் லிங்க்ல போய் நீங்க பார்க்கலாம். ஃபேமிலி தாங்க. இந்த ரெண்டு வரன் பதிவாயிருக்கு. இவருக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தா உடனடியா நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். இப்படி எந்த என் அனைத்து சமுதாய வரன்களும் இங்க பதிவு பண்ணிட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க வந்து கண்டிப்பா நீங்க எந்த சமுதாயமாக இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பா உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் யாராச்சும் வரன் பார்த்துட்டு இருந்தா இந்த சேனலை வந்து அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு உதவியாக இருக்கும். இது வந்து இந்து போயர் சமுதாயத்தை சார்ந்தவங்க, நீலகிரியில இருந்து பதிவாயிருக்குங்க. இது எல்லாமே நம்மளோட யூடியூப் பார்த்துட்டு பதிவு பண்ண ஜாதகம் தான். இதை பார்த்துட்டு இருக்கிற நண்பர்கள் உறவினர்கள் யாராச்சும் இருந்தீங்கன்னா, இல்ல இதை பார்த்துட்டு இருக்கிற திருமண அமைப்பாளர்கள் யாராச்சும் இருந்தீங்கனாலும் நான் போடுற ஜாதகத்துக்கு மேட்சிங்கா இருந்தா கண்டிப்பா நீங்க என்னை கான்டாக்ட் பண்ணலாம்.
இது வந்து போயர் சமுதாயங்க, நீலகிரியிலிருந்து பதிவாயிருக்கு. நாற்பதாயிரம் ரூபா சம்பளம். சிஸ்டர் ரெண்டு பேரும் மேரிடு. தாய்மொழி வந்து தெலுங்கு. இந்து போயர் சமுதாயத்தை சார்ந்தவங்க, நீலகிரிங்க. தம்பி சாருக்காண்டி இவரோட ஜாதகம் இதுதான். போயர் சமுதாயத்துல பார்த்துட்டு இருந்தீங்கன்னாலும் கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணுங்க. இது எல்லாமே நம்மளுடைய சேனல் பார்த்துட்டு பதிவு பண்ண ஜாதகங்கள் தான். நீங்க வந்து உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் யாராச்சும் இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஃபார்வர்ட் பண்ணுங்க, அவங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த தம்பி வந்து பாத்தீங்கன்னா கோபிநாத், ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல பிறந்திருக்காங்க. சனிக்கிழமை ஆறு ஐம்பத்தஞ்சு, உதகமண்டலம். புனர்பூச நட்சத்திரம், கடகராசி, தனுசு லக்னம். ஜாதக அமைப்பு இதுதான். லக்னத்துல புதன் சூ சூரியன் இருக்கு, சனி மூணு நாலு அஞ்சு ஆறு கேது, ஏழுல செவ்வாய், செவ்வாய் ஏழுல இருக்கு இந்த ஜாதகத்துக்கு. இவருக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தா இந்து போயர் சமுதாயத்து இருந்தா கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணலாம். இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க, இந்த சேனல் பார்த்துட்டு இருக்கிறவங்க, உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் யாராச்சும் இருந்தா கண்டிப்பா நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. அடுத்தது பாலமுருகன், அஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, பிளஸ் டூ முடிச்சிருக்கிறாருங்க. மளிகை கடை சேலம். சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் ஒரு இருபதாயிரம் ரூபா போட்டிருக்காங்க. மா நிறம் ஒன் ஃபைவ் ஃபோர் சிஎம். இவங்களுக்கு குலதெய்வம் சாஸ்தா ஐயன். சமுதாயம் இந்து நாடார். அப்பா நடேசன், அம்மா மல்லிகா. புளியங்குளம் தூத்துக்குடி தான் வந்து இவங்களுடைய பூர்வீகம். தங்கை ஒன்று திருமணமானவர். இன்னும் ரெண்டு பேர்த்துக்கு திருமணம் ஆகவில்லை. இப்ப இருப்பிடம்னு வந்து பார்த்தீங்கன்னா Salem. Nine five two four zero six double five இவருக்கு பொருந்தின வரன் இருந்தா கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணுங்க. பாலமுருகன் இவர் இதுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. நீங்க எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பதுல இருந்தா கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் யாராச்சும் இது வரன் பார்த்துட்டு இருந்தா கண்டிப்பா இந்த சேனலை வந்து ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு உதவியாக இருக்கும். இங்க எல்லாமே நேரடி பதிவு தாங்க. இது ஒரு ஜாதகத்தை பார்க்கலாம்.
இது நாடார் சமுதாய வரனுங்க. பிரதீப் பிஇ முடிச்சிருக்கிறாரு. சுத்த ஜாதகம். ஜாதக கட்ட அமைப்பு இதுதான். லக்னத்துல சுத்தமா இருக்கு. சுத்த ஜாதகம். சேலம் மாவட்டத்தை சார்ந்த நீங்க வரன் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அப்பர் மிடில் ஃபேமிலி தாங்க. பிரதீப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல பிறந்திருக்காங்க. ஏழாவது மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதிங்க. சேலம் மாவட்டம். அடுத்த ஜாதகத்தை பார்க்கலாங்க. சுதாகருங்க, சுத்த ஜாதகம். இது திருப்பூர் வரன். இவருடைய ஃபுல் டீடைல்ஸ் நம்ம பார்க்கலாம். அம்மா காளியம்மாள், அப்பா கணேஷ். ஆறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுங்க. திங்கக்கிழமை, ஐப்பசி இருபது. தொண்ணூத்தி அஞ்சுல பிறந்திருக்காங்க. தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஏழுல இருந்தா கண்டிப்பா நாடார் வரணுங்க. சுத்த ஜாதகம். ஆதியூரான் கூட்டம். மூடுபர கருப்பராயன் குலதெய்வம். இவருக்கு மேட்சிங்கான, அதாவது தம்பி வந்து பனியன்ல கான்ட்ராக்ட் போட்டிருக்கா அப்படி பனிய திருப்பூர்ல முப்பத்தி ஐயாயிரம் ரூபா வருமானம் போட்டிருக்காங்க. சொந்த வீடு இருக்கு, சீட்டு வீடு தாங்க. சகோதரி ஒருவர் திருமணமானவர். இவங்களுக்கு அனைத்து நாடாரும் சம்மதம். இவருக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தாலும் உடனடியா நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். சுதாகர் இப்படித்தான் இருக்கா அப்படி. ஓவியா திருச்சி மணமகள்ங்க. இவங்க நாடார் சமுதாயத்தை சார்ந்தவங்க. இவங்களுடைய ஜாதகத்தை பார்க்கலாம். நீங்க புதுசா இந்த சேனலை பார்த்துட்டு இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா இருந்தீங்கன்னா கண்டிப்பா nine five two four zero six double five eight நைனுக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. ஜாதக போட்டோ, பயோடேட்டா, ஐடி ப்ரூஃப் எல்லாம் அனுப்பிச்சு விடுங்க.
சரி, மீண்டும் ஒரு லைவ்ல இன்னொரு பதிவு மூலியமா உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். திருப்பூர் தேவிமணியின் நேரடி திருமண பதிவு இது வந்து ஆன்லைன் பதிவுங்க. அப்பப்போ பதிவாகிறத அப்பப்போ நம்ம பார்த்துக்கலாம். அனைத்து மாவட்டத்தை சார்ந்த அனைத்து சமுதாய பதிவுகளும் இங்கே பதிவு செய்யப்படும். உங்களுடைய சொந்தக்காரங்களோ உறவினர்களோ யாராச்சும் நீங்க திருமணத்துக்காக வரன் தேடிட்டு இருந்தா கண்டிப்பா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்பதான் நோட்டிபிகேஷன்ல நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உடனுக்குடன் வரும். வாழ்க வளமுடன்.